ஜானகி சந்தியா சீரியலில் நாளைக்கு ஒரு பரபரப்பான வேறு லெவல் எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். நம்ம எல்லாரும் எதிர்பார்த்த மாதிரி இந்த பக்கம் தனா வந்து சீனு மாயா கிட்ட ரெண்டு பேரையும் வந்து சேர்த்து வச்சது மட்டும் இல்லாமல் சீனு கிட்ட எல் நடந்த எல்லா விஷயத்தையும் வந்து க சொல்லிட்டாங்கன்னே சொல்லலாம். கார்த்தியை பற்றின ரகசியம் எல்லாம் உடச்சிட்டாங்க. இந்த பக்கம் சீனு வந்து மனசார வந்து மாயாவை வந்து மன்னிச்சது மட்டும் இல்லாமல் ஏற்றுக்கிட்டாங்க. வேறு லெவலில் கொண்டு போகிறாங்கன்னே சொல்லலாம். அதுக்கு முன்னாடி எவ்வளோக்கு எவ்வளோ பிடிக்குமோ அவ்வளோக்கு எவ்வளோ லைக் பண்ணிட்டு பார்த்தா பேச கொஞ்சம் மோட்டிவேட்டிங்காக இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் மாயா வந்து ஆட்டோவில் அழைச்சிட்டு வந்துட்டு இருக்காங்க. தனா, நீ ஒன்றும் கவலைப்படாத, இன்னியோட உன்னோட பிரச்சனைகள் எல்லாமே வந்து முடிஞ்சிருச்சுல, இனிமேல் நீ வா வாழ்க்கையில் வந்து நிம்மதியாக இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் தான் ஆட்டோவில் வந்து காசு கொடுத்து முடிச்சுட்டு இந்த பக்கம் கீழே இறங்கினோன்னே தனா வந்து சொல்ல ஆரம்பிக்கிறாங்க எமோஷ்னலாக, அக்கா எல்லா பிரச்சனைக்கும் காரணமே யார்? நான் தானே. நான் ஒருத்தனை தேவையில்லாமல் வந்து தப்பானவனை காதலிச்சதுனால வந்த வேணை தான் நம்ம குடும்பத்துக்கு எவ்வளோ பிரச்சனைகள். இது இதோட முடிஞ்சிருந்தால் கூட பரவாயில்ல, என்னால் எவ்வளோ கோவத்தோட கதிர் வந்து அப்பா கிட்ட வந்து ஒவ்வொரு தடவையும் அவமானப்பட்டு அடி வாங்கி எவ்வளோ கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கான். அதோட முடிஞ்சிச்சா என்ன? நான் வந்து கார்த்தியை காதலிச்சதுனால தானே வந்து நீ கதிரை எனக்கு கல்யாணம் பண்ணி வச்ச. இதை புரிஞ்சுக்க நான் எவ்வளவோ உன் மேலே கோவப்பட்டு ஒவ்வொரு விஷயங்களும் பண்ணி உன்னை அடித்து எவ்வளோ விஷயங்கள் நடந்து போயிடுச்சு. இப்போ எதுக்காக தனா வந்து இப்படிலாம் பேசிகிட்டு இருக்க? இதுக்கு வந்து முற்றுப்புள்ளி வைக்கணும்னா நீ சந்தோஷமாக உன் வாழ்க்கையில் இருக்கணும் அக்கா. எனக்காக வந்து நீ கஷ்டப்பட்டது எல்லாமே போதும் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. என்ன சொல்கிற நீ அப்படிங்கிறப்ப, நான் சீனு மாமா கிட்ட எல்லா விஷயங்களையும் சொல்ல போகிறேன் அப்படிங்கிற மாதிரி வந்து இந்த பக்கம் சொல்கிறாங்க. வேண்டாம், நமக்குள்ளே தெரிஞ்சது தெரிஞ்சிருக்கட்டும். அவன் வந்து சீனு வந்து ஒன்றும் கெட்டவன் கிடையாது, என்னை காதலிச்சவன் தான். அவன் வந்து எந்த பிரச்சனை நடந்தாலும் என்னை வந்து கைவிட மாட்டான், எனக்கு அந்த நம்பிக்கை இருக்குன்னு மாயா வந்து தனா கிட்ட வந்து எல்லா விஷயங்களும் வந்து பேசிக்கிட்டு இருக்காங்கன்னே சொல்லலாம். சரி வா, கோயிலுக்கு வந்துட்டோம், முதல்ல வந்து சாமி கும்பிடுவோம் அப்படிங்கிற மாதிரி இந்த பக்கம் வந்து சொல்கிறாங்க. கரெக்டாக அம்மன் கோயிலுக்கு வந்திருக்காங்க. ஐயர் வந்து கரெக்டாக இங்கே வந்து பூஜை பண்ணிக்கிட்டு இருக்காங்கன்னே சொல்லலாம். இந்த பக்கம் சீனுவும் அந்த இடத்துக்கு வந்திருக்காங்க. தனாவும் மாயாவும் பேசினது எல்லா விஷயங்களையும் வந்து கேட்டுட்டாங்க நம்ம சீனு. ச்சே, நம்ம வந்து வாழ்க்கையில் வந்து எவ்வளோ தூரம் வந்து தப்பு பண்ணியிருக்கோம் அப்படிங்கிற மாதிரி வந்து மாயா எவ்வளோ நல்லவளாக இருக்கா, நம்ம குடும்பத்துக்காக ஒவ்வொரு விஷயங்களும் பார்த்து பார்த்து செஞ்சுருக்கா. இப்படி ஒரு மனைவியை இவளை காதலிச்சுட்டு நம்ம இவளை போய் கஷ்டப்படுத்திட்டோமே அம்மா சொன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டு தன்னோட தப்பை வந்து உணர்ந்து இனிமே வந்து உன்னை வந்து நான் எந்த காலத்துலையும் யார்கிட்டையும் விட்டு கொடுக்கக்கூடாது, உன்னை வந்து உன் கூட சேர்ந்து நான் சந்தோஷமாக வாழணும் மாயா அப்படிங்கிற மாதிரி நினச்சிட்டு இருக்கப்ப இந்த பக்கம் தனா வந்து வராங்க. வந்தோடனே என்ன மாமா அப்படிங்கிறப்ப வந்து தனா நீ ஒன்றும் சொல்ல தேவையில்லை, நீங்கள் பேசிகிட்டு இருக்க எல்லாத்தையும் நான் கேட்டுக்கிட்டு தான் இருந்தேன், இனிமேல் வந்து நீ கவலைப்படாத, உன் அக்காவை கூட வந்து நான் நல்லபடியாக பத்திரமா பார்த்துப்பேன் அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்னோன்னே செம எமோஷ்னல் ஆயிடுறாங்கன்னு சொல்லலாம். இந்த பக்கம் தனா நீ ஒன்றும் கவலைப்படாத, அதான் எல்லா பிரச்சனையும் முடிஞ்சிருச்சுல, கதிர் இன்னும் கொஞ்சம் நேரத்தில் வந்துடுவான், அவன் தான் வந்து அந்த கார்த்திகையை வந்து ஸ்டேஷனுக்கு அழைச்சிட்டு போயிருக்கான்ல அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்னோன்னே இனி வாழ்க்கையில் நம்ம குடும்பத்துக்கு வந்து எந்த ஒரு கஷ்ட காலமும் கிடையாது, எல்லாமே வந்து முடிஞ்சிருச்சு நீயோட அப்படிங்கிற மாதிரி இவங்க பேசிட்டு இந்த பக்கம் தனா வந்து கிளம்பி வீட்டுக்கு போக சொல்கிறாங்க.
அப்போ தான் வந்து மாயா வந்து சீனு ரெண்டு பேரும் வந்து மனசார சாமிக்கிட்ட வேண்டிகிட்டு இருக்காங்க. ஆண்டவா, எங்கள் குடும்பத்தை வந்து இவ்வளோ இன்றைக்கி நிம்மதியாக இருக்கோம் பார்த்தியா, இதே நிம்மதி வந்து கடைசி வரைக்கும் இருக்கணும்னு மாயா வந்து வேண்டிகிட்டு இருக்காங்க. அதே மாதிரி சீனு இந்த பக்கம் வந்து பேசுகிறாங்க. அம்மா தாயே, இது வரைக்கும் நான் பண்ணதுக்கு ஆக வந்து என்னை மன்னிச்சிரு, நான் மாயா கூட வந்து வாழ்க்கை பூரா வந்து கடைசி வரைக்கும் சந்தோஷமாக நிம்மதியாக வந்து வாழணும் அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்னோன்னா, ஐயர் வந்து இங்கே வந்தோன்னே இந்த பக்கம் தொட்டு கும்பிட்றாங்க. தொட்டு கும்பிட்டுட்டு இந்த பக்கம் குங்குமத்தை எடுத்து வந்து மாயாவுக்கு நெத்தியில் வந்து வைக்கிறாங்க. வச்சதுக்கப்புறமா இந்த பக்கம் வந்து மாயா தோளில் அப்படியே வந்து சாஞ்சிக்கிட்டு, மாயா என்னை மன்னிச்சிரு அப்படிங்கிற மாதிரி வந்து இந்த பக்கம் சீனு சொன்னோன்னா, பரவாயில்ல சீனு, உன் நிலமையில வேறு யாராக இருந்திருந்தாலும் இப்படி தான் வந்து சந்தேகப்படுவாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து நம்மளை சுற்றி ஆ ஆயிரம் சதி நடந்திருக்கு இந்த புவனேஸ்வரியால் கார்த்தியாலையும் அப்படிங்கிறப்ப. ஆனால் ஒன்று மட்டும் சொல்கிறேன், நீயும் சரி கதிரும் சரி, கடைசி வரைக்கும் நீங்கள் நினச்சிருந்தா எல்லார்கிட்டையும் வந்து இந்த விஷயத்த சொல்லிடணும். அட்லீஸ்ட் என்கிட்ட கூட சொல்லாமல் மறைச்சதுக்கான காரணம் என்ன, நான் புரிஞ்சிருப்பேன்ல அப்படிங்கிறப்ப, இல்லை உன்கிட்டக்க மட்டும் நான் வந்து சொல்லியிருந்தேன்னு வச்சுக்கோயேன், நிச்சயமாக நீ வந்து மாமா கிட்ட வந்து போய் சொல்லியிருப்ப. அப் மாமாவுக்கு வந்து நீ சொல்லியிருந்தேன்னா பெரிய பிரச்சனையாயிருக்கும் நம்ம குடும்பத்தில். அவங்க அதிரடியாக ஏதாவது ஒரு முடிவு எடுத்திருந்தாங்கன்னா கார்த்திக்கும் புவனேஸ்வரிக்கும் பெரிய சிக்கல், ஜானகி அம்மா கஷ்டப்படுவாங்க இல்லையா, அதுக்காக தான் நான் எதுவுமே சொல்லலை அப்படின்னு சொன்னோன்னே, நீ சொல்கிறதும் வாஸ்தவம் தான் அப்படிங்கிற மாதிரி வந்து இந்த பக்கம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் ஒரு விஷயம், நீ என்கிட்ட சொல்லியிருந்தேன்னு வச்சுக்கோயேன், நிச்சயமாக நான் வந்து உனக்காக எல்லா விஷயத்தையும் வந்து உன் கூட பக்கபலமாக நின்றுருப்பேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, சரி சரி அதெல்லாம் விடு, நம்ம எல்லாமே வந்து வாழ்க்கையில் இனி நல்லதே நடக்கும் அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்னோன்னே, இனி உன் அம்மா கிட்ட வந்து எப்படி சொல்லி சமாளிக்க போகிறேன், ஏன் ஓ என் பொண்டாட்டி கூட நான் சந்தோஷமாக வாழ போகிறேங்கிறத நான் தைரியமாக சொல்லுவேன், நீ ஒன்றும் கவலைப்படாத மாயா. அப்படியா சீனு, இதெல்லாம் நான் கேட்குறதுக்கு வந்து எனக்கே ஆச்சரியமாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. அந்த பக்கம் கதிர் வந்து குரு கிட்ட வந்து பேச ஆரம்பிக்கிறாங்கன்னே சொல்லலாம். இந்த பக்கம் இனி வந்து இவன் வந்து வெளியில் வரக்கூடாது, வெளியில் வந்தாங்கன்னா நான் நம்ம எல்லா குடும்பத்துக்கும் வந்து நம்ம குடும்பத்துக்கு வந்து சிக்கல் தான் அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்னோன்னே, விடுமா நீ சொல்லிட்ட இல்லை, நீ முதல்ல வந்து தானா தனியாக இருப்பான், நீ முதல்ல வந்து வீட்டுக்கு கிளம்பி போ, மற்றது எதுவாக இருந்தாலும் அப்புறம் பார்த்து பேசிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிட்டு இந்த பக்கம் அனுப்புகிறாங்க. ஏய் கார்த்திக், இனிமே வந்து நீ தப்பிக்கவே முடியாதுடா, உன் ஆட்டம் முடிஞ்சிருச்சு அப்படிங்கிற மாதிரி இந்த பக்கம் குரு வந்து கதிர் ரெண்டு பேரும் வந்து சொல்லிட்டு கிளம்புறாங்க. செம மாசா அதோட முடியுது எபிசோடு.